I P L retention ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அண்ணே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரிட்டன்ஷன் ரூல்ஸையே உங்களுக்காக எழுதியிருக்காங்க, பார்த்து பண்ணுங்கண்ணே அப்படியே CSK ஒரு ரசிகர்கள்லாம் இன்னைக்கு தோனி கிட்ட வந்துட்டு அண்ணே அண்ணே வாங்கண்ணே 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்தில் CSK ல எந்தெந்த வீரர்கள்லாம் இவங்க ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டாப் சிக்ஸ் ரிட்டன்ஷன் யாரு அப்படின்றத வீடியோ பார்க்குறோம். Boys and girls, hi from Bala. Top six retention. இந்த ஆறு ரிட்டன்ஷனை நம்ம பார்க்க போகிறது முதல்ல என்ன அப்படின்னா, இவங்களுடைய டாப் சிக்ஸ் ரிட்டன்ஷனில் நம்ம ஃபைவ் மட்டும்தான் CSK யூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது அஞ்சு பேர் வரைக்கும் தான் இவங்க இது ரிட்டன்ஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒருத்தங்களை வந்து இவங்க இந்த ரைட் டு மேட்ச் கார்டாக பயன்படுத்தலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஸோ ஆறு பேரை ரீட்டைன் பண்ணுற அளவுக்கு CSK ல அந்த அளவுக்கு ஒரு பதினெட்டு பதினாலு பதினோரு கோடி இந்த ரேட்டுகளை போட்டு ரீட்டைன் பண்ணுற ஆட்கள் அவ்வளோ பேர் அவ்வளோ வேல்யூபிளாக இருக்கிறாங்களான்றதை நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே போன ஆப்ஷனில் போன மெகா ஆப்ஷனில் ஒரு அணிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு மிச்சம் மொத்தத்தையும் புது ஸ்குவாடாக அமைச்சாங்க. ஸோ அந்த மாதிரி கூட பண்ணலாம் இந்த ரிட்டன்ஷனை. நம்ம ஆறு பேர் வரைக்கும் நம்ம ரீட்டைன் பண்ணி தான் ஆகணுங்கிறது சட்டம் கிடையாது. CSK ல இவங்க எனக்கு ஆக்ஷனை விட்டு ஆக்ஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, என் டீம் விட்டு வெளியே இந்த ஆக்ஷனுக்குள்ளே போனாங்கன்னா இவங்க நான் திரும்ப வாங்கும்போது பெரிய அமௌண்ட் போட வேண்டியது இருக்கும். இல்லை என் டீமுடைய மிகப்பெரிய அசட் இவங்க இவங்க என் டீம் விட்டு போகவே கூடாது அப்படின்னு இந்த ரெண்டு யாரை நம்ம நினைக்கிறோமோ அவங்கள தான் ஒரு அணி வந்து ரீட்டைன் பண்ணுவோம் இல்லையா? அந்த வகையில் இந்த அணியை விட்டு போகவே கூடாதுன்னு நினைக்கிற நம்பர் ஒன் வீரர் யார் அப்படின்னா மகேந்திர சிங் தோனி. ஆனால் அவரை நாலே நாலு கோடி ரூபாய்க்கு CSK ரீட்டைன் பண்ணி பெரிய லாபத்தை பார்க்குறாங்க இந்த தடவை. ஸோ அன்கேப் பிளேயராக CSK வை அவங்க ரீட்டைன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த ரிட்டன்ஷன் என்னவாக இருக்கும்? அதாவது பதினெட்டு கோடி அவங்க ரிட்டைன் பண்ண போகிற பிளேயர் நம்பர் ஒன் யார்? ஸோ அது நம்மளுடைய Ruturaj Gaikwad. பதினெட்டு கோடி ரூபாய்க்கு Ruturaj Gaikwad இவங்க ரீட்டைன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? நம்பர் ஒன், அவர் தான் இந்த அணியுடைய கேப்டனாக போன வருஷம் இருந்திருக்காரு. இந்த வருஷமும் அவர் தான் இருப்பார்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இனிமேலையும் அவர் தான் ஒரு லாங் டேர்ம் கேப்டனாக அவங்க பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவர் number one retention. Number two இந்த அணியில மிக வேல்யூபிளான பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் Ravindra Jadeja. ஸோ ரவீந்திர ஜடேஜாவோட சீனியாரிட்டிக்காக அவருக்கு நம்பர் ஒன் ஸ்லாட்டை கொடுத்துட்டு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு அவரை நம்ம ரிட்டைன் பண்ணிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட பதினாலுக்கு ரிட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ நம்ம அதை சொல்ல முடியாது. But player number two Ravindra Jadeja இந்த டீமுடைய மோஸ்ட் வேல்யூபிள் அசட்ஸ்ல அவரும் இத்தனை வருஷமா டிராவல் பண்ற ஒரு வீரர். அதாவது வந்துட்டு Mahendra Singh Dhoni, Ruturaj Gaikwad, Ravindra Jadeja. Retention number four, இந்த நாலாவது வீரர் யார்? இந்த அணியில இன்னொரு முக்கியமான வேல்யூபிள் அசெட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு மிகப்பெரிய ஹிட்டராக சிக்ஸர் மணி அப்படின்னு அன்பா எல்லாரையும் அழைக்கப்படக்கூடிய நம்மளுடைய துபாய் அண்ணன் துபாயே Shivam Dube தான் வந்துட்டு நம்பர் ஃபோர் பிளேயராக இந்த டீம்ல ரீட்டைன் செய்யப்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்பர் ஃபைவ் இன்னொரு மிக முக்கியமான அசெட், யங் கன்னு, ஆனா சும்மா கின்னு நின்று பேசும் Matheesha Pathirana. பாத்திர கடைக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்லையுமே அவர் முக்கியமான ஒரு அசெட். அதாவது வந்துட்டு பாலை நான் இப்படி எறிய மாட்டேன் இப்படி எறிவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவருடைய அந்த யூனிக்னஸ்க்காக அவரை வந்துட்டு இவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இவரை விடவே கூடாதுன்னு எதிர்பார்ப்பாங்க. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த அஞ்சு வீரர்கள்: மகேந்திர சிங் தோனி, Ravindra Jadeja, Ruturaj Gaikwad, Shivam Dube and Matheesha Pathirana. இந்த அஞ்சு பேரை நம்ம ரீட்டைன் பண்ணிட்டாலே CSK உடைய டாப் ஃபைவ் கடன். ஆறாவது பிளேயரா இவங்க ரீட்டைன் பண்ற அளவுக்கு நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ஸ்குவாட்ல இருந்து அந்த அளவுக்கு ஒரு வேல்யூபிளான அசட் பா இவர் நம்ம ரீட்டைன் பண்ணி ஆகணும், பத்து கோடி பதினோரு கோடி பதினாலு கோடி போட்டே ஆகலாம்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வீரர் இருக்கிறாரா அப்படின்னா என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு கேள்விதான். அந்த ஆறாவது ஸ்லாட்டுக்கு போட்டி போடக்கூடிய வீரருடைய லிஸ்ட்டை நான் காட்டுறேன். அதுல யாராவது ஒருத்தவங்களை அவ்வளோ அமௌண்ட் போட்டு நம்ம ரீட்டைன் பண்ணலாம் நீங்க நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்பர் ஒன் Deepak Chahar. இந்த டீமுடைய மிக முக்கியமான ஒரு பவுலர். ரொம்ப வருஷமா அவரை நம்பி அப்படியே ஒரு நல்ல அசட்டாக அவரில் வேல்யூபிளாக அவர் வந்து அவர் மேலே ஒரு அமௌண்ட்டை திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க CSK. இப்போ ரீசெண்டாக நடந்த மெகா ஆக்ஷனை கூட மிகப்பெரிய அமௌண்ட்டுக்கு அவர் எடுத்தாங்க. ஆனால் இந்த முறை ரிட்டன்ஷனில் அவர் எடுக்காம ஏன் ரைட் டு மேட்ச்ன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது அது வழியாக அவரை நம்ம என்ன அமௌண்ட்டுக்கு போறாருன்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலான்றதான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த அஞ்சு பேர் கன்சிடர் பண்ணும்போது நம்ம தீபக் சஹாரை ரைட் டு மேட்ச் வழியாக போகிறது இன்னும் பெட்டராக இருக்கும். இவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டு எடுக்காம மேபி கொஞ்சம் இறக்கி பார்க்க, ஏன்னா மற்றவங்க யாரையுமே நீங்கள் இறக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரிஸ்க் உங்களுக்கு. ஆனால் Deepak Chahar நீங்கள் இறக்கி பார்த்து ரைட் டு மேட்ச்சில் வாங்கிக்கலாம். நம்பர் டூ ரைட் டு மேட்ச்சில் போட்டி போடக்கூடிய வீரராக யாரை இவங்க பார்ப்பாங்க அப்படின்னா ஷர்துல் தாக்கூர். நம்பர் த்ரீ துஷார் தேஷ்பாண்டே. இந்த மூணு பவுலர்ஸ் இருக்கிறாங்கல்ல, இதுல Deepak Chahar தான் the best. இந்த ரெண்டு பேரையும் உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க எடுக்காம நம்மளே கூட நாலு கோடி ஆறு கோடி ரூபாய்க்கு போட்டு எடுத்துட்டா பெஸ்ட். இல்ல அவர் ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு போறாரு அப்போ எனக்கு அவர் வேணும்னு தோணுச்சுன்னா அந்த டைம்ல நம்ம முடிவெடுத்து வேணுமா வேணாமான்னு பார்த்து ஷர்துல் தாக்கூரையோ ஒரு துஷார் தேஷ்பாண்டேயோ நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பவுலரும் ரைட் டு மேட்ச் மூலமா தேவைப்பட்டா இவங்கள யாராவது ஒருத்தவங்க எடுத்துக்கிறது பெட்டர். டெவான் கான்வே அப்படிங்கிறவங்க இவங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு தனி பிளேயராக நிற்கிறார். இவரையுமே நம்ம ரைட் டு மேட்ச்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இவங்க நாலு பேருக்கு அடுத்தபடியா இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அது யாரு அப்படின்னா மஹீஷ் தீக்ஷனாங்கிற ஸ்பின்னர். இவர் அந்த அளவுக்கு ஒன்றும் இது வரைக்கும் ஒரு கமாண்டபிளாக இந்த சீசன் முழுக்க நான் தான்ற மாதிரி CSK இன்னும் விளாடல. அவர் மேலே நம்பிக்கையாக இறக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த மெகா ஆக்ஷனில் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா இது வரைக்கும் எல்லா சீசன்லையுமே ஒரு சீசன்லாம் மட்டமாக விளையாடிருக்காரு போன சீசனில், அதுக்கு முன்னாடி சீசன் நல்லாவே விளையாடினாரு. ஆனால் எக்ஸலண்ட், இவர் எனக்கு கண்டிப்பாக வேணும்னு ஒரு Matheesha Pathirana நம்புற அளவுக்கு மகேஷ் தீக்ஷனா இன்னொரு நம்பிக்கை CSK க்கு வரல. அதை அவர் வந்து இன்னும் கெயின் பண்ணாத காரணத்தினால அவரை ரைட் டு மேட்ச்ல போய் நம்ம வேணா பார்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அவர் நார்மலாக நீங்கள் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டிமாண்ட்லாம் இந்த ஸ்குவாட்ல இன்னும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஸ்பின்னர்னு தேவைப்பட்டா இவரை எடுக்கணும்னு நினைச்சா நம்ம ரைட் டு மேட்ச்லேயே லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இன்னொருத்தர் யாருன்னா ரச்சின் ரவீந்திரா. ரச்சின் ரவீந்திராவே ஒரு நல்ல அசட்டா நம்பி, எப்படி Deepak Chahar அந்த பவுலர்ஸோடைய லிஸ்ட்ல நான் வந்து மூணு பேர் Deepak Chahar, ஷர்துல் தாக்கூர், துஷார் தேஷ்பாண்டே Deepak Chahar டாப் ப்ரையாரிட்டியோ அதே மாதிரி இப்போ இந்த மகேஷ் தீக்ஷனா அண்ட் ரச்சின் ரவீந்திரால ரச்சின் ரவீந்திரா ஒரு டாப் ப்ரையாரிட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் யாரை வேணாலும் ரீட்டைன் பண்ணலாம் ரைட் டு மேட்ச் கார்டு மூலமாக. ஸோ அவங்கள வந்து நீங்கள் ஒரு என்ன அமௌண்ட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா மேலே இன்னும் மக்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்குதா, அவர் இந்த ஆப்ஷனில் எல்லா டீமுமே போட்டி போட்டு எடுக்க போகிறாங்களான்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அமௌண்ட்டை போட்டு இந்த ரிட்டன்ஷன்லேயே வேஸ்ட் பண்ண வேணான்றது என்னுடைய கருத்து. முஸ்தபிசுர் ரஹ்மான். முஸ்தபிசுர் ரஹ்மான் நல்ல ஒரு பவுலராக இருந்திருக்காரு. Deepak Chahar எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான பவுலரும் இவர்.
இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா நீங்க வேணா ரச்சின் ரவீந்திராவை மூணாவது ஆப்ஷனாக வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட ரெக்கமெண்டேஷன் ரைட் டு மேட்ச்க்கு இப்போ டாப் த்ரீ நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறோம். ஸோ அது யாரு அப்படின்னா ஒன்னு டெவான் கான்வே, இன்னொன்று Deepak Chahar அண்ட் மூணாவது முஸ்தபிசுர் ரஹ்மான். ஸோ இந்த மூணு பேர்ல யார் ரைட் டு மேட்ச்க்கு சரியா வராங்களோ அவங்கள பார்த்துக்கலாம். யாராவது ஒருத்தங்களை ரைட் டு மேட்ச் மூலமா நம்ம ஆறாவதா ரீட்டைன் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதாவது number one retention Mahendra Singh Dhoni, ரெண்டாவது Ravindra Jadeja, மூணாவது Ruturaj Gaikwad, அடுத்ததா Shivam Dube அண்ட் Matheesha Pathirana. இந்த அஞ்சு பேரையும் ரீட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆறாவதா இருக்கக்கூடிய ரைட் டு மேட்ச் ஸ்லாட்காக அந்த நேரத்தில் நமக்கு ஆப்ஷன் நேரத்தில் சரியாகிறாங்கன்னு பார்த்துருக்கிறது தான் CSK க்கு சரியான முடிவாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? CSK க்கு இந்த ரிட்டன்ஷன் ஐடியாஸ் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த லிஸ்ட்டை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு வந்து கடைசி நிமிஷத்தில் கழட்டி விட்ட ஷர்துல் தாக்கூர், துஷார் தேஷ்பாண்டே, மஹேஷ் தீக்ஷனா, ரச்சின் ரவீந்திரா வீரர்கள் கூட இந்த ஆறுல ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இவங்களையும் தாண்டி ஏதாவது ஒரு CSK ஸ்குவாட்ல இருக்கிறவங்கள CSK கண்டிப்பா அடுத்த சீசனுக்கு ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தங்க அந்த ஆறாவது ஸ்லாட் கரெக்டா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த லிஸ்ட்ல இல்லாத நான் விட்டு போன வீரர்கள் கடைசி வரைக்கும் வந்து மிஸ் அவுட் ஆயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மஹேஷ் தீக்ஷனாவோ இல்ல ஷர்துல் தாக்கூரோ துஷார் தேஷ்பாண்டேவோ இவர்கள்ல யாராவது ஒருத்தங்க, ரச்சின் ரவீந்திரா, இவங்கெல்லாம் யாராவது ஒருத்தங்க வந்துட்டு மேல இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் முடிஞ்சுட்டு இருப்பாங்க. Okay, bye.